இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
உலகெங்கிலும் பல கதைகள், புராண கதைகள் பறக்கும் வலுசர்ப்பம் குறித்து பேசுகின்றன. சில அடிப்படை உண்மையை கொண்டிருக்கக்கூடும். மெய்ப்பொருள் மூல ஆராய்ச்சியாளர்கள் ஊர்வனவையான பறக்கும் ராட்சத பல்லிகள், ரக்கை பல்லிகளின் புதைக்கப்பட்ட எலும்புகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவைகளுக்கு நீண்ட மெல்லிய அலகுகள், தலையில் அலகு முகடுகளை கொண்டிருக்கும். பறக்கும் பல்லிகள் 500 பவுண்டுகள் எடை கொண்டதாக இருக்கும். இறகின் நீளம் கிட்டத்தட்ட 40 அடி, ஒரு சிறிய செஸ்னா விமானம் போல் இருக்கும். பறக்கும் பல்லிகள் 10 அடி நீளமுள்ள கழுத்தும் கால்கள் 7 அடி நீளமுள்ளதாகவும் இருக்கும். கீழிருந்து பார்க்கும்போது ஒரு பறக்கும் பல்லியின் பின்னால் முன்னால் இருக்கும் கால்கள் கூர்மையான வாலோடு வலு சர்ப்பம் போல் தோற்றமளிக்கும். சில பறக்கும் பல்லிகள் வெள்ளத்தில் கூட தப்பித்திருக்கலாம். கிமு 5ஆம் நூற்றாண்டில் கிரேக்க வரலாற்றாளரான ஹெராடோடஸ் அரேபியாவில் இறகுள்ள சர்ப்பங்களை குறித்து எழுதியிருக்கிறார். நண்பர்களே, இன்று குறைந்தபட்சம் ஒரு பறக்கும் வலு சர்ப்பம் இருப்பதை அறிகிறோம். பறக்கும் வலு சர்ப்பம் தான் பிசாசு. சிலர் அவரை ஒருவித மதத்தை சார்ந்தவர் என்றும் வேதாகமத்தை வலியுறுத்தி நிச்சயமாக முடிந்தவரை அவர் ஏமாற்ற தீர்மானித்தவர் என்று நினைத்தார்கள். இன்று என்னோடு இணையுங்கள். இந்த எதிரியை நாம் நெருங்கி பார்க்கையில் வெளிப்படுதலில் பேர் போன பறக்கும் வலு சர்ப்பத்தை குறித்து வேதாகமம் வெளிப்படுத்துகிறது. கொலம்பியாவில் உள்ள மெடலனில் பேர் போன இந்த நடக்கையை கொண்டவரை உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. கொலம்பியாவில் கூட்டத்தொடர்களை நடத்தியிருக்கிறேன். அவர் ஒரு நாயகன் மாதிரி, பப்லோ எஸ்கோபார். அவர் வரலாற்றில் மிகப்பெரிய போதை மருந்து விற்பனையாளர். உண்மையில் ஒரு சில அற்புதமான விஷயங்களை நான் பெற்றுள்ளேன். அவற்றை நான் மறக்கவில்லை. உங்களுக்கு இந்த விஷயங்களை படிக்கப் போகிறேன். ஒரு காலத்தில் அவர் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக கருதப்பட்டார். அவரிடம் $30 பில்லியன் இருந்தது. இன்றைய தரநிலையில் அது $50 பில்லியன் இருக்கலாம். 80களில் ஒரு கட்டத்தில் தேவைகள் மிகவும் அதிகமாக இருந்தது. பாப்லோ எஸ்கோபார் மற்றும் மேட்லின் கார்டல் பெரும்பாலும் உணர்ச்சி இழக்கச் செய்யும் மருந்து வகையை 15 டன் அளவு ஒவ்வொரு நாளும் அமெரிக்காவில் விற்பனை செய்தார்கள். அந்த போதை மருந்து 2 ஆப்பிரிக்க யானைகளுக்கு சமமானது. போதை மருந்து வர்த்தகத்தின் உச்ச நிலையில் அவர் $60 மில்லியன் ஒரு நாளில் சம்பாதித்து வந்தார். கொக்கைன் விற்று சம்பாதித்தார். உண்மையில் அவர் அதிக பணம் வைத்திருந்தார் என்று நான் அறிகிறேன். அவர் வைத்திருந்த ரொக்க பணத்தை ரப்பர் பேண்டுகளால் கட்ட, அந்த ரப்பர் பேண்டுகளை வாங்க ஒரு மாதத்திற்கு $2000 செலவழித்தார். அவர் வெப்பமண்டல களஞ்சியங்களில் பணத்தை அதிகம் ஒதுக்கி ஒளித்து வைத்திருந்த போது எலிகள் அவற்றை கொறித்து தள்ளி இருந்தன. அதில் அவர் ஏறக்குறைய $2 மில்லியன் இழந்தார். பணத்தை கட்டி புதைத்து வைத்திருந்தார். நம்ப முடியாத அளவு பணம். கொலம்பியா நகரத்திற்கு அருகே 5000 ஏக்கர் நிலத்தை வைத்திருந்தார். அதில் அவர் ஒரு கற்பனை வீட்டை கட்டினார். 20 அறை கொண்ட மாளிகை. அநேக ஜனங்களை அழைப்பார். இசை கலைஞர்களை அழைத்து பணத்தை செலவழித்தார். சொந்தமாக காளை வளையத்தை அமைத்திருந்தார். உயிரியல் பூங்கா அமைத்திருந்தார்.
நீதிபதிகள் மற்றும் கொலம்பிய ஜனாதிபதி வேட்பாளர் உட்பட சுமார் 4000 இறப்புகளுக்கு பொறுப்பாளியாக இருந்தார். கொலம்பிய ஜனாதிபதி வேட்பாளர் உட்பட. அவர் ஒருபோதும் அந்த பணத்தையும் அந்த அதிகாரத்தையும் கொண்டு திருப்தி அடையவில்லை. அவர் மக்களை நேசிக்க விரும்பினார். அவர் நாட்டின் ஜனாதிபதியாக விரும்பினார். அவர் பணத்தை செலவழித்தார். ஏழை கிராமங்களுக்கும் பள்ளிகளுக்கும் பொது பணிகளுக்கும் போதுமான அளவு பணத்தை இறைத்தார். அவர்கள் எல்லோரும் அவரை நேசித்தார்கள். அவர் ஒரு நாயகன் என்று நினைத்தார்கள். அவர் அரசியலில் குதித்தார், தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அதிலும் திருப்தி அடையவில்லை. அவர் மேலான அதிகாரத்தை விரும்பினார். மேலும் மேலும். அரசியலில் உள்ள மற்ற சிலர் அவரை கவனமாக விசாரிக்க ஆரம்பித்த போது அவர்களால் அவர் கொல்லப்பட்டார். ஆம், அவர் கொல்லப்பட்டார். அவர் வைத்திருந்த அந்த பணம், வெள்ளி மற்றும் புல்லட்டுகள் அவர் வாழ்க்கைக்கு உதவியதா? அவர் அனைவருக்கும் முன்மாதிரியை தந்தார். நான் உங்களுக்கு ஊதியம் தருகிறேன், நீங்கள் எனக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்வார். நீதிபதிகள் விசாரிக்க ஆரம்பித்தால், ஜனங்கள் அவருக்கு எதிராக சாட்சி அளித்தால் அவர்கள் படுகொலை செய்யப்படுவார்கள். ஆம், உண்மையைத்தான் சொல்கிறேன். அவர்கள் ஆம் படுகொலை செய்யப்படுவார்கள். 4000 கொலைகள் சந்தோஷத்தை தரவில்லை. அதற்கு மேலும் இன்னும் உங்களுக்கு தெரியுமா, அது எஸ்கபார் போன்ற ஜனங்களுக்கு தூண்டுதலாக இருக்கும் பாத்திரத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. ஹிட்லர் மற்றும் ஸ்டாலின் போன்ற தனி நபர்களில் சிலர் மிகப்பெரிய ஆற்றலை கொண்டிருப்பவர்கள். மேலும் அதிகமான அதிகாரத்தை பெற அவர்களிடம் பணம் இருந்தது. ஆம், அந்த பிசாசானவன் தோற்றம் பற்றி வேதம் கூறுவதால் இது நமக்கு நினைவூட்டுகிறது. வெளிப்படுத்துதலில் வில்லனை கையாள்வதில் உண்மையில் அவன்தான் முழு வேதாகமத்திலும் வில்லன். அவன் பிசாசு என்று அறியப்படுகிறான். நான் இன்றிரவு கேட்கப் போகின்ற முதல் கேள்வி, யாரால் பாவம் உண்டானது? நம் பாவங்களிலிருந்து ரட்சிக்கவே இயேசு வந்தார். ஏன் பாவம் உலகில் வந்தது? தேவன் எல்லாவற்றையும் நன்மையாக உண்டாக்கியிருந்தால் ஏன் பாவம் செய்ய வேண்டும்? பாவம் எங்கிருந்து வந்தது? ஜனங்கள் சில நேரங்களில் முதலில் குளிர் யாருக்கு எடுத்தது என்று கேட்பார்கள். யாருக்கு முதலில் எய்ட்ஸ் வந்தது? இது எல்லாம் ஒரு மர்மம் போல இருக்கிறது. வேதம் இதற்கான பதிலை தருகிறது. வெளிப்படுத்துதல் விசேஷம் 12 வசனம் 9 உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. எனவே அது பாம்பு என்று அழைக்கப்பட்டது. எனவே சாத்தான் இப்படித்தான் உருவானான். இதை நம்புகிறீர்களோ இல்லையோ, பூமியில் அல்ல மேலே பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டவன் அவன். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. பிசாசுதான் சாத்தான், அவன் உண்மைதான். ஆண்டவர் மட்டும் நம் கூட்டங்களில் நல்ல தேவதூதர்களை அனுப்புவதில்லை என்று நம்புகிறேன். பிசாசும் ஜனங்களை தேவனுடைய வார்த்தையை கேட்க விடாமல் தடை செய்ய அவர்களை திசை திருப்ப அதன் பிரதிநிதிகளை அனுப்ப முயற்சிப்பதை நம்புகிறேன். சீற்றத்தோடு பொங்கி எழும் யுத்தங்கள் உண்டாகின்றன. மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும். இங்கே தேவன் இருக்கிறார், நல்ல தேவதூதர்கள் இருக்கிறார்கள், அப்படியே பிசாசும் இருக்கிறது. இந்த உலகில் தீய சக்திகளும் இருக்கிறது. வரலாற்றில் என்ன நடந்தது என்று பார்க்கும்போது பிசாசு இருக்கிறது என்று நீங்கள் கூறலாம். சில பயங்கரவாதிகள் ஒரு நபரை சிறை வைத்து பெட்ரோல் குண்டுகளை வீசி தீ வைக்கிறார்கள். அதோடு மட்டும் நிற்பதில்லை, அதை வீடியோ எடுத்து போடுகிறார்கள். அது தீமையை வெளிப்படுத்துகிறது. இதுதான் ஆண்டவரை நோக்கி திருப்புவதற்கான காரணங்களில் ஒன்று. அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு ஆண்டவரை பற்றி நிச்சயமாக தெரியாது, ஆனால் உண்மையாகவே பிசாசு இருக்கிறது என்று நான் உறுதி செய்கிற போது நன்மையே செய்ய வேண்டும். அப்படி செய்கிறவர் ஆண்டவர் மட்டுமே இருக்க முடியும் என்று நான் நினைத்தேன். பாவம் செய்வதற்கு முன் சாத்தானின் பெயர் என்ன? அந்த நேரத்தில் அவன் எங்கு வாழ்ந்து கொண்டிருந்தான்? பழைய ஏற்பாட்டின் அடிப்படையில் பிசாசு குறித்து நமக்கு சொல்லும் 2 அதிகாரங்கள். நீங்கள் அவனை குறித்து கொஞ்சம் அறிந்திருக்கலாம். அவன் தன் பெயரால் அழைக்கப்படவில்லை. நீங்கள் ஏசாயா 14க்கு செல்லுங்கள். பாபிலோன் ராஜாவை பற்றி ஒரு தீர்க்க தரிசனத்துடன் ஏசாயா தொடங்குகிறது. அந்த துன்மார்க்க ராஜாவிற்கு பின்னால் இருக்கும் வல்லமையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே. அந்த வார்த்தை லூசிபர். அதன் பொருள் விடிவெள்ளி, ஒரு லத்தீன் வார்த்தை. எபிரேய மொழியில் இது ஹெலியேல். அதன் அர்த்தம் காலை நட்சத்திரம். ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலேயே விடவெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் உன் இருதயத்தில் சொன்னாயே. நான் என்பதில் பிரச்சனைகள் இருக்கின்றன என்று நீங்கள் கூறலாம். அது நிச்சயமாக உங்களுக்கே தெரியும். நான், நான், நான். உங்களுக்கு தெரியும். நான் என்ற மனநிலையில் உள்ளவர்கள் நான், என்னை, என்னுடையது, என்னுடைய மற்றும் நானே புத்திசாலி என்று கருதப்படுகிற நபர்களை விட 5 மடங்கு அதிகம். சுயநலம் உன்னை பைத்தியமாக்கும். சிருஷ்டிப்புகள் சிருஷ்டிகருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யலாம் என்ற யோசனை உங்களுக்கும் எனக்கும் அதன் சத்தம் பித்து பிடிப்பது என்பது எப்படியோ அது ஆண்டவரை மேற்கொள்வதற்கு போதுமான வல்லமையை கொண்டிருக்கலாம். லூசிபர் மிகவும் சக்தி வாய்ந்தவன். நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம். நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. அவன் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பூரண அழகுள்ளவன். சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. அவைகளுக்கு அழகான குரல் வளம், நம்ப முடியாத இசை திறமை மற்றும் சாத்தான் இசைகளை பயன்படுத்தும். சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. அவன் பிறக்கவில்லை. ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டான், தேவதூதர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள், அவர்களும் பிறக்கவில்லை. நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன் என்று சொல்லப்படுகிறது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப். இப்போது அவர் எதை பற்றி பேசுகிறார்? அவன் கேரூபாக இருந்தவன், அவன் விசேஷமானவன், தேர்ந்தெடுக்கப்பட்ட கேரூப். தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்னிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவங்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறைவுற்றிருந்தாய். ஆக ஆண்டவர் சாத்தானை உண்டாக்கினாரா? நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகிறது. ஆண்டவர் சாத்தானை உண்டாக்கினாரா, அல்லது சாத்தானாக இருக்க தீர்மானித்து ஒரு அழகான தேவதூதனை ஆண்டவர் உண்டாக்கினாரா? உங்களில் எத்தனை பேர் குடும்பங்களை அறிந்திருக்கிறீர்கள்? அற்புதமான குடும்பம், நல்ல தாய், நல்ல தந்தை, பல குழந்தைகள். அவற்றில் ஒன்று மட்டும் கெட்ட பிள்ளையாக மாறி தீமையை உண்டாக்குகிறதா? நீங்கள் நினைக்கிறீர்கள் ஒரே குடும்பம், நல்ல சகோதர சகோதரிகள், ஆனால் இது ஒன்று மட்டும் தன் இஷ்டத்திற்கு நடக்கிறதே. ஆனால் தகப்பன் நல்லவர். ஒருவேளை ஆண்டவர் தவறு செய்து விட்டாரோ? எண் 3, லூசிபரின் உண்மையான தோற்றம் என்ன? அவனுடைய நிலை என்னவாக இருந்தது? நான் எதை தொட்டிருக்கிறேன் என்று கொஞ்சம் விரிவாக பார்க்கப் போகிறேன். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவங்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய் என்கிறார். தேவதூதர்கள் அதிக மேன்மைக்குரியவர்கள், பரிசுத்த ஆவியானவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள். வேதம் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கிறீர் என்று சொல்கிறது. லூசிபர் தேவதூதர்களில் உயர்ந்தவனாக இருந்தான். இவைகள் பரிசுத்த ஆவியானவருக்கு ஊழியம் செய்திருந்தால், அதாவது லூசிபர் ஆண்டவரின் ஆரம்ப சிருஷ்டிப்புகளில் ஒன்றாக இருக்கலாம். தேவதூதர்களில் தலைவன், நம்ப முடியாதவன், அழகானவன், மகா வல்லமையுடையவன். பிசாசின் வல்லமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒரு கட்டத்தில் ஆண்டவர் தனது பாதுகாப்பை யோபை விட்டு எடுத்தவுடன் சாத்தானிடம், சரி, நான் உன்னை துன்புறுத்த அனுமதிக்கிறேன் என்று சொன்னார். சாத்தான் வானத்திலிருந்து தேவனுடைய அக்னியால் சுட்டெரித்து போட்டான் என்று வேதம் சொல்கிறது. வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து வீட்டின் நாலு மூலைகளிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள். சாத்தானுக்கு இந்த இயற்கையின் மீது நம்ப முடியாத சக்தி இருக்கிறது. நான் இந்த சாத்தானின் சக்தியை மகிமைப்படுத்த விரும்பவில்லை. நீங்கள் உங்கள் எதிரிகளை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரியங்களில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவங்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் நீ குறையற்றிருந்தாய். நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், காப்பாற்றுகிறதற்கான கேரூப். நான் உன்னை சிருஷ்டித்தேன். உங்களில் சிலர் உடன்படிக்கை பெட்டியை பற்றிய நிகழ்வுகளையும் தேவனின் சிம்மாசனத்திற்கான உடன்படிக்கை பெட்டியின் அடையாளத்தையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். அங்கே பேழையில் இரண்டு ஜீவன்கள் இருக்கின்றன. அவைகள் என்ன ஆனது? தேவதூதர்கள், கேருபீன்கள். இவைகள் இரண்டு. அவைகள் காப்பாற்றுவதற்கான கேருப்புகள். நீங்கள் ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது ஆண்டவரின் சிங்காசனம், அதில் ஆண்டவரின் சிம்மாசனத்தை பற்றி பேசுகிறது. இந்த இரண்டு சேராபீன்களும் இரண்டு தேவதூதர்களும் இரட்டை செட்டையால் தன் முகத்தை மூடி, இரட்டை செட்டைகளால் தன் கால்களை மூடி, இரட்டை செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டுச் சொன்னார்கள். மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கும் இந்த இரண்டு தேவதூதர்கள், நீங்கள் எப்போதாவது இதை கவனித்திருந்தால், அதாவது போப் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த போது புனித பேதுரு தனது சிம்மாசனத்தில் அமர்ந்து கொள்வார். வலது இடது பக்கத்தில் இரண்டு தேவதூதர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? வேதத்தில் இந்த ஏசாயா அதிகாரத்திலிருந்து கேட்கப்பட வேண்டியது சொல்கிறது, லூசிபர் தேவனுடைய வலது கையில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தவன் தாழத் தள்ளப்பட்டான் என்று சொல்கிறது. தாழத் தள்ளப்பட்டான்.
எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் சற்று நேரத்தில் இன்றைய செய்திக்குள் மறுபடியும் செல்வோம். வேதாகமத்தில் அந்தி கிறிஸ்து என்று விவரிக்கப்பட்டுள்ள இந்த நபரை பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்து பார்த்ததுண்டா? நாங்கள் உங்களுக்கு இலவசமாக வழங்க விரும்பும் ஒரு சிறப்பு ஆய்வு வழிகாட்டியை தயாரித்துள்ளோம். அதை நீங்கள் அவசியம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதன் பெயர் அந்தி கிறிஸ்து யார்? தானியேல் புத்தகம் மற்றும் வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் காணப்படும் தீர்க்க தரிசனங்களை இயேசுவின் வார்த்தைகளோடு ஒப்பிட்டு இனி தோன்றப்போகும் இந்த நபரை குறித்து புரிந்து கொள்வதற்கும், இனி ஆளப்போகும் இந்த வல்லமை வாய்ந்த ஆளுமை கடைசி நாட்களில் தேவ ஜனங்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்தப் போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கும் இந்த புத்தகம் நமக்கு உதவும். இதை படித்த பிறகு அதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இன்றைய செய்திக்குள் திரும்பிச் சென்று தேவனுடைய வார்த்தையிலிருந்து பல அற்புதமான சத்தியங்களை தெரிந்து கொள்வோம். இப்போது அவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு ஒத்துழைப்பார், அன்பான தேவதூதராக இருப்பார் என்று நமக்கு தெரியாது. அவரை மீண்டும் தெரிந்திருந்தால் அன்பு செலுத்துவீர்கள். ஏனென்றால் தேவன் எல்லாவற்றையும் நன்மையாகவே சிருஷ்டித்தார். வேதம் சொல்கிறது, எந்த நன்மையான ஈவும் உங்களுக்கு தேவனின் சித்தம் என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்பினால் ஏதேன் தோட்டத்தின் சிருஷ்டியை பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை உருவாக்கும் போது அவர் எதை அறிவிக்கிறார்? எப்போதும் நல்லதாகவே இருந்தது, நன்றாக இருந்தது, நன்மையாக இருந்தது, நல்லது, நல்லது, மிகவும் நல்லது. அது ஒரு பரதீசாக இருந்தது. பரலோகத்தில் குறைவு காணப்பட்டதாக நினைக்கிறீர்களா? தேவன் நன்மையாகவே சிருஷ்டித்தார். சரியான இணக்கமாக இருந்தது. அது எவ்வளவு காலம் நீடித்தது எனக்கு தெரியாது. அநேக மில்லியன் கணக்கான ஆண்டுகள் சரியான பாதையில் லூசிபர் இருந்திருக்கலாம். இப்போது அதை தெரிந்து கொள்ள வழியில்லை. ஆனால் ஏதோ நடந்திருக்கிறது. அவன் அதிருப்தி அடைந்திருக்கிறான். இயேசுவை கண்டு பொறாமை கொண்டான். மகிமையும் ஆராதனையும் கனமும் இயேசுவுக்கு ஜனங்கள் கொடுப்பதை அவன் கண்டு பொறாமை கொண்டான். கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்பாகவே அவன் அந்த நிலைப்பாட்டை விரும்பினவன். ஆண்டவர் மகிமைப்படுவதைக் கண்டு அவன் பொறாமை கொள்ளத் தொடங்கினான். ஆண்டவர் நியாய பிரமாணங்களை கொடுப்பதைக் கண்டு கோபம் கொண்டான். அவன் யோசித்தான், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு ஆண்டவர் தேவையில்லை, நமக்கு அப்படிப்பட்ட வல்லமை வேண்டும் என்று நினைத்தான். ஏன் நமக்கு சிருஷ்டிக்கும் வல்லமை இருக்கக்கூடாது? ஆண்டவர் உலகத்தை உண்டாக்கிய போது இவை எல்லாவற்றையும் சகித்திருக்கலாம். மனுஷர்களை அவர் தன் சொந்த சாயலாக சிருஷ்டித்தார். தேவனின் சாயலாக தனது சொந்த சாயலில் நம்மை உருவாக்கினார். நம் சொந்த சாயலாக மனுஷர்களை சிருஷ்டிப்போம் என்றார். தேவதூதர்கள் இதை செய்ய முடியாது, திருமணம் செய்து கொள்ள முடியாது, அவர்களுக்கு பிள்ளை பேறு கிடையாது. ஆகவே தேவதூதனின் தேவனின் வல்லமை எதுவும் கொடுக்கப்படாததால் கோபப்படத் தொடங்கினான். கிறிஸ்துவின் நிலைப்பாட்டை விரும்பத் தொடங்கினான். அதை பெற்றுக்கொள்ள ஒரு பிரச்சாரத்தை அவன் தொடங்கினான். இப்போது நீங்கள் எனக்காக ஒன்றை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு நிமிடம் உங்கள் கண்களை மூட விரும்புகிறேன். இதை படம் பிடித்து பாருங்கள், பிசாசு எப்படிப்பட்ட தோற்றத்தை கொண்டிருப்பான் என்று. <laughs> நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? எத்தனை பேர் ஒரு கதாபாத்திரத்தை பார்த்தீர்கள்? சிவப்பு நிறம் கொண்டதாக அது இருப்பதை யாராவது பார்த்தீர்களா? சிவப்பு லியோடாட்ஸ். உங்களில் எத்தனை பேர் பிசாசின் உருவத்தை பார்த்திருக்கிறீர்கள்? கொம்புகள், மோசமாக வௌவால் இறக்கைகள் கொண்டு. அவன் பேட்மேன் அல்ல, அவன் வௌவால் அல்ல.
இந்த உருவங்கள் வேதாகமத்திலிருந்து வந்ததா? இப்போது சாத்தானுக்கு சந்தோஷம். உங்களுக்கு தெரியுமா? உங்களால் சிவப்பு பிசாசு வண்ணப்பூச்சு வாங்க முடியும், சாப்பிட சாத்தான் கேக் வாங்க முடியும். அவன் எப்போதும் வழக்கமான பாரம்பரிய கார்ட்டூன் கதாபாத்திரம் கொண்டவன். ஆக சாத்தான் என்பவன் சிரிக்கிற விஷயம் அல்ல, அவன் ரொம்ப நிஜம். அவன் இந்த மாதிரி புராண கால நகைச்சுவை கதாபாத்திரத்தை போல ஜனங்கள் நினைப்பதில் அவனுக்கு மகிழ்ச்சி. உண்மையில் இப்படிப்பட்ட தோற்றம் கொண்டவனா சாத்தான்? சாத்தானே தன்னை வெளிச்சத்தின் தேவதூதனிலிருந்து மாற்றியமைத்துக் கொள்ள முடியும். அவன் அழகானவன். ஆம், வெளிச்சத்தின் தேவதூதன். 2 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயம். நாம் அதை பற்றி அதிகம் பேசுவோம். ஆகவே எது பாவத்திற்கு உன்னை நடத்துகிறது? நீங்கள் மீண்டும் படியுங்கள் எசேக்கியேல் 28:17. உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய், உன்னை தரையிலே தள்ளி போடுவேன். நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். அவனுடைய சக்தி வெளிப்படையான அதிகாரத்தை கரைப்படுத்தி இருக்கிறது. முழு அதிகாரமும் முற்றிலும் அழிந்து விட்டதா? வல்லமை கரைபட்டது மட்டுமல்லாமல் சில வேளைகளில் ஜனங்கள் ஐஸ்வர்யத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் அதனால் அவர்கள் கரைபடக்கூடும். சில ஜனங்கள் பிரபலமடைகிறார்கள். சில ஜனங்கள் பார்க்க அழகான தோற்றத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அது அவர்களுக்கு மேட்டிமையை கொண்டு வரும். சாத்தான் தேவன் வல்லமையான துதியையும் மற்ற தேவதூதர்களிடமிருந்து அதிகமான ஆராதனையும் பெற்றுக்கொண்டதனால் அதை வஞ்சிக்கத் தொடங்கினான். அவனுக்கு மேலாக இருக்கும் இயேசுவின் மேல் பொறாமை கொண்டான். உங்களுக்கு தெரியுமா? இது சுவாரஸ்யமானது. பிள்ளைகளை நீங்கள் 31 சுவைகள் கொண்ட பாஸ்கின் ராபின்ஸுக்கு கூட்டிச் சென்று அவர்களுக்கு அதிகமான ஐஸ்கிரீம்களை வாங்கி கொடுக்கும் போது அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு ஒன்று கூடுதலாக வாங்கி கொடுங்கள், மகிழ்ச்சி குறைந்துவிடும். சொல்வது சரிதானே? நாம் என்ன தவறு செய்கிறோம்? அங்கே இப்படி தவறு நடக்கிறது. இந்த பொறாமை. ஆண்டவரின் நிலையில் பேராசை கொள்ளத் தொடங்கினான். நான் வானத்துக்கு ஏறுவேன், உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன் என்றான். அவன் ஒரு பிரச்சாரத்தை தொடங்கினான். நுட்பமான வேலை செய்ய வேண்டியிருந்தது என்று உணர்ந்த அவன் வானத்திலிருந்து விழாத மற்ற தேவதூதர்களிடத்தில் முரண்பாடுகளை பரப்பத் தொடங்கினான். அந்த சமயத்தில் அவர்களில் யாரும் விழுந்து விடவில்லை. அவர்களுக்கு தேவனை குறித்து சந்தேகங்கள் உருவாகத் தொடங்கியது. ஆண்டவர் நமக்கு அவசியமில்லை, நாம் ஒவ்வொருவரும் கடவுளாக மாற வேண்டும். அவர் நமக்கு சிருஷ்டிப்பு வல்லமையை கொடுக்க வேண்டும். நாம் சரியாக தேவனுக்கு அடுத்தவர்களாக இருக்க வேண்டும். ஏன் நமக்கு அவர் மகிமையை கொடுக்கவில்லை? உலகத்தில் விழுந்து போனவர்கள் ஏன் நம்மை வணங்கக்கூடாது? லூசிபர் சந்தேக விதைகளை விதைக்கத் தொடங்கினான். அதற்கு தலையாக செயல்பட்டான். புத்திசாலியாக இருந்தான், மிக புத்திசாலி. அவனுடைய அந்த அளவு கடந்த புத்திசாலித்தனத்தை நீங்களும் நானும் கூட புரிந்திருக்க முடியாது. அவன் தனது வல்லமைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளத் தொடங்கினான். அவன் என்னால் இந்த பல்லாயிரக்கணக்கான தேவதூதர்களின் சக்தியை பெற முடிந்தால் இந்த ஆண்டவரை வீழ்த்திவிடலாம் என்று அவன் நினைத்தான். எனக்கு தெரியும் அது நமக்கு சரியாக இருக்காது. ஆனால் அதைத்தான் அவன் செய்தான். பரலோகத்தில் கிளர்ச்சியை ஆரம்பித்தான். 1/3 தேவதூதர்கள் அவன் சொல்வதை கேட்க ஆரம்பித்தார்கள். நீங்கள் இதை நீதிமொழிகள் 6 வாசிக்கலாம், வசனம் 16-19 வரை.
6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். 7 அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம், சிந்தும் கைதுர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே அவர் குறிப்பிடும் பகுதியை கவனிக்கவும். 7வது, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். லூசிபர் என்ன செய்தான்? அவர் பெருமையில் ஆரம்பித்து முடிவில் பரலோகத்தில் விரோதத்தை விதைத்தான். இறுதியில் ஒரு வெளிப்படையான கிளர்ச்சியாக அது மாறியது. அவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இப்போது நான் அந்த பகுதிக்கு போவதற்கு முன் உங்களில் சிலர் ஆச்சரியப்படலாம். போதகர் டக், எல்லாம் சரி, முக்கியமான கேள்வியை நாம் கேட்க வேண்டும். ஆண்டவர் பொறுப்பு என்றால், தேவனுக்கு எல்லா வல்லமைகளும் இருக்கும் என்றால், ஏன் அவர் அப்படி செய்திருக்க கூடாது? இப்படி ஏதாவது இருந்தால், லூசிபர் அதுபோல் தவறாக வழிநடத்தப்பட்டிருந்தால், ஆண்டவர் நிரலாக்கத்தில் ஏதோ தவறு செய்திருக்கக்கூடும் அல்லவா? அது ஒரு மென்பொருள் பிரச்சனை. ஆண்டவர் இணைப்பில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது. லூசிபரில் ஏதோ குறைபாடு இருந்திருக்கிறது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாதிருந்தால் அவன் அப்படி செய்திருக்க மாட்டான். தேவன் உண்டாக்கின தேவதூதர்கள் ஏன் சாத்தானாக மாற வேண்டும்? ஏன் ஆண்டவர் ஒருவனை நான் உருவாக்கப் போகிறேன், அவன் ஒரு நாளும் தீங்கு விளைவிக்க மாட்டான் என்று மாறுபட்ட வடிவத்தை எடுத்து சொல்லவில்லை? உங்களுக்கும் எனக்கும் நம் வாழ்வில் இன்றைய உலகில் காணப்படுகின்ற இந்த அனைத்து பிரச்சனைகளும் இப்போது இருந்திருக்காது. ஆண்டவரே, நீர் ஏன் இப்படி செய்தீர்? ஆண்டவர் கலகம் செய்யாத லூசிபரை உண்டாக்கி இருக்கலாம் இல்லையா? ஆமாம். ஏன் அவர் அப்படி செய்யவில்லை? ஏனெனில் தேவன் அனைத்து உயிரினங்களுக்கும் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். தேவன் அன்பான தேவன் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரம்தான் இது. சில உயிரினங்கள் அவரை நேசிக்கக்கூடாது என்று தீர்மானித்தன. எத்தனை பேர் பெற்றோர்களாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பதற்கு முன்பு பிறக்கும் குழந்தை நம் சொல்லுக்கு கீழ்ப்படியாது என்ற ஆபத்து இருக்கும் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் அவர்களை அப்படியும் பெற்றெடுக்கிறீர்கள், சரிதானே? நாம் இதை பார்க்கலாம். உங்களில் எத்தனை பேர் அன்பாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு அன்பு கிடைக்கும் என்பதற்காக குழந்தைகளை பெற்றிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஆச்சரியம்தான் மிஞ்சி இருக்கும் இல்லையா? நீங்கள் அன்பு செலுத்த உங்களில் சிலர் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், எனக்கு இளம் தம்பதியர்களை பார்க்கும்போது சிரிப்புத்தான் வரும். ஏனென்றால் அவர்கள் கண்களில் எனக்கு குழந்தை வேண்டும் என்கிற வாஞ்சையோடு இருப்பார்கள். அது முற்றிலும் இப்படியாக அவர்கள் எப்படியும் இருப்பார்கள் என்பதை உணர்வதில்லை. என் குழந்தைகள் எனக்கு ஒரு நாய்க்குட்டி வேண்டும் என்று கேட்டது நினைவிருக்கிறது. நாய்க்குட்டி கேட்டு ஒரு மாதத்திற்கு மேலிருக்கும் ஒரு பெரிய நாயை வாங்கினார்கள். நமக்கு குடும்பங்கள் இருக்கின்றது, செல்ல பிராணிகள் இருக்கின்றது, நமக்கு அன்பு வேண்டும். ஆகையால் நாம் அவைகளை வளர்க்கிறோம். நாம் நேசிக்கப்பட விரும்புகிறோம். எனக்கு அன்பு தேவை, உங்களைப் போலவே. எனக்கு பிடிக்காததை விரும்புவதை விட பிடிக்கிறதை விரும்பி ஏற்றுக்கொள்ளவே விரும்புகிறேன். எனக்கு அதிக அன்பு கிடைக்கும் இடத்தில் அதை நான் வெளிப்படுத்த விரும்பினேன். அது என் ஸ்மார்ட் போனில் கிடைத்தது.
Good evening Pastor Doug.
Good evening smart phone.
இந்த மாலை வேளையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நான் நன்றாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
என்னுடைய பேட்டரி முழுமையாக சார்ஜ் ஆகி இருப்பதால் நான் நன்றாக இருக்கிறேன் என்று நினைக்கிறேன்.
கேட்க மகிழ்ச்சியாக இருக்கிறது.
பாஸ்டர் டக், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்கள் ஸ்மார்ட் போன்.
நீங்கள் எவ்வளவு அற்புதமாக அழகாக இருக்கிறீர்கள் என்று சமீபத்தில் நான் உங்களிடம் சொல்லவில்லை. ஆமாம், நீங்கள் எல்லையில்லாத அழகோடு இருக்கிறீர்கள்.
ஓ
சொல்லப்போனால் உண்மையில் நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், நல்ல தோற்றம், உயரமாக இருக்கிறீர்கள், நீங்கள் புத்திசாலி. நான் உங்களை நேசிக்கிறேன் டக். நான் உங்களை நேசிக்கிறேன் என்று உங்களிடம் சொல்லிதான் ஆக வேண்டும். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன், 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 நேசிக்கிறேன்.
ஓ
நான் உங்களை ஆராதிக்கிறேன்.
ஓ, தாங்க முடியவில்லை.
நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். நான் உங்களை நேசிக்கிறேன் டக்.
நான் அதை காப்புரிமை செய்ய முடியும் என்றால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். எல்லோருக்கும் அன்பு தேவை. அது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனக்கு இப்படி ஒரு ஸ்மார்ட் போன் கிடைத்து அது என்னை நேசிப்பதாக சொல்கிறது. ஆனால் இதுவா அன்பு? ஏனெனில் அது என்னை நேசிப்பதாக சொன்னது. அது என்னை நேசிக்க முடியாது. ஆகவே தேவனின் முன் காரியங்களை லூசிபரால் சொல்ல முடியுமா? நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன். நிச்சயமாக அது அன்பாக இருந்திருக்குமா? உண்மையில் சிலர் அவரை நேசிப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்ள ஒரு தேர்வாக அவருடைய சிருஷ்டிப்புகளில் வெளிப்படையாக எடுத்துக்காட்ட வேண்டியிருந்தது. அவர் சீக்கிரத்தில் லூசிபரை அழிக்கவில்லை. ஏனென்றால் பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற உயிரினங்கள் அன்புக்கு மாறாக பயத்தை விட்டு வெளியேறி தேவனுக்கு கீழ்ப்படிவார்கள், அன்பினால் கீழ்ப்படிவார்கள். தேவன் நாம் அவருக்கு கீழ்ப்படியவே விரும்புகிறார். ஆமென். எனவே லூசிபரின் கலகத்தின் விளைவாக பரலோகத்தில் என்ன நடந்தது? கடைசியில் அது ஒரு மிகப்பெரிய போராக வெடித்தது. அது பரலோகத்தில் நடந்த போர். அவர்கள் முரண்பாடாக நடந்தார்கள். ஆனால் அதற்குத்தான் வெளிப்படுத்துதல் விசேஷம் 12ஆம் அதிகாரம் வசனம் 7 சொல்கிறது, வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனை சார்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள் என்று. வலுசர்ப்பத்தின் குறியீட்டு பெயர் எதை குறிக்கிறது? சாத்தான். வலுசர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள் மிகாவேலும் அவனை சார்ந்த தூதர்களும். அவர்கள் தானாகவே விழுந்து போனார்கள். அவர்கள் அங்கிருந்து எங்கு போனார்கள்? சாத்தானின் தலைமையகம் எங்கே இருந்த தேவனுக்கு எதிரான கிளர்ச்சியை தொடர்ந்தார்கள். எங்கே பிசாசு தலையெடுத்துச் சென்றான் உங்களுக்கு தெரியும். ஆமாம், பூமிக்கு. ஆமாம், அவன் இங்கே வந்து விட்டான். நான் அநேகமாக இங்கே இடைநிறுத்தப்பட வேண்டும் மற்றும் போரில் பயன்படுத்தப்பட்டது என்ன என்று கேட்க வேண்டும். தேவதூதர்கள் துப்பாக்கிகளை பயன்படுத்தினார்களா? இறுதி நிகழ்வுகளை டிவிடியில் விளக்குவதற்கு முயற்சித்தோம். அண்டவியல் மோதல் டிவிடி. உங்களில் யாரும் அதை பார்க்கவில்லையா? என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது. தயாரிப்பாளர் சில மிளிரும் பட்டயத்தை வைத்திருந்தார்கள், எங்களுக்கு தெரியாது. உண்மையில் வேதத்தில் ஒரு வசனம் பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான் என்று சொல்கிறது. ஆனால் நாம் இங்கு வைத்திருக்கிற பட்டயத்தை போல் பயன்படுத்தி இருப்பார்களா என்று நான் சந்தேகிக்கிறேன். அவர்கள் ஆவிக்குரிய படைப்புகள். சில மிகப்பெரிய மோதல் வெடித்தது. இறுதியாக அவர்கள் வெளியேற்றப்பட்டனர், கீழே விழத் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் எங்கே சென்றார்கள்? பிரபஞ்சம் முழுவதற்கும் சென்றார்கள். மற்றவர்கள் அவர்களோடு சேர தகுதியுடையவர்களாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திற்கு வரும் வரை இறுதியாக ஒருவரை கண்டுபிடித்தார்கள். இதை வெளிப்படுத்துதல் 12:4 வாசிக்கலாம். அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அந்த நட்சத்திரங்கள் யாரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது? அனைத்து தேவதூதர்களும் எந்த சதவீதத்தில் லூசிபரோடு இணைந்தார்கள்? 1/3. அது அதிகமாக இருக்கும். ஆண்டவர் நம்மை காப்பாற்ற நல்ல தேவதூதர்களை வைத்திருக்கிறார். பிசாசு அநேகமாக நம்மை ஆசை காட்டி மயக்கும். C.S. லெவிஸின் ஸ்க்ரூ டேப் லெட்டர்ஸ்களை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். அவன் பூமிக்கு தள்ளப்பட்டான், ஆகவே மறுபடியும் அவைகள் இங்கே வந்தன. பிசாசு வேலை செய்ய முயற்சிக்கிற விதத்தை பற்றியும் ஜனங்கள் விழும்போதெல்லாம் தேவன் தலையிட்டு அவர்களை காப்பாற்றுகிறார் என்பதை குறித்தும் நீங்கள் அதில் படித்திருப்பீர்கள். மீண்டும் வெளிப்பாடு 12 வசனம் 9 வாசிக்கலாம். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது, பூமியிலேயே விடத் தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதைச் சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். இதற்கு எந்த கேள்வியும் கிடையாது. சாத்தான் அவன் பூமிக்கடியில் எங்குமில்லை. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், பிசாசு இந்த பரிசுத்த சபை கூட்டத்திற்கு முன்பு வருகிற போது யோபின் புத்தகத்தில் கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். கர்த்தர் அறிவார். ஆனால் இந்த கூட்டத்தில் மற்றவர்களுடைய நலனுக்காக அவர் கேட்டார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக பூமியெங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். அவன் சொன்னான், நான் இதை ஆய்வு செய்கிறேன். ஆகவே சாத்தான் தலைமையகத்தை இங்கு அமைத்திருக்கிறான். கிறிஸ்து இந்த உலகத்தின் பிரபுவாக தன்னை அவனுக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இப்போதும் இயேசு மற்றும் சாத்தானும் ஒருமுறை புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் இயேசுவுக்கு இந்த உலகை அளிப்பதாக சொன்னான். ஏனெனில் அவர் உலகம் தன்னுடையது என்று சொன்னதனால். உலகின் பெரும்பான்மையானவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதில்லை. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். பிசாசு அநேக ஜனங்களை ஏமாற்றி வருகிறான். வருத்தமாக இருக்கிறது.
போதுமான அமேசிங் ஃபேக்ட்ஸ் வேத பாடங்களை பெற முடியவில்லையா? சத்தியம் நிரம்பிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் அடுத்த வாரம் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. AFTV.in உள்ள AmazingFactsIndia மீடியா லைப்ரரிக்கு வருகை தரவும். இங்கே நீங்கள் பல்வேறு மொழிகளில் உள்ள வீடியோக்கள் மற்றும் அச்சிடப்பட்ட பிரதிகளை இலவசமாக காண முடியும். 24 மணி நேரமும் 7 நாட்களும் உங்கள் கம்ப்யூட்டர் அல்லது மொபைலில் இருந்து நேரடியாக கண்டுகளிக்கலாம். AFTV.in இப்போதே வருகை தாருங்கள்.
உங்களுக்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்க பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். என் அப்பா அம்மா அமேசிங் ஃபேக்ட்ஸில் இருந்து அமேசிங் அட்வென்ச்சர் சிறுவர் வேதாகம வழிகாட்டிகளை வாங்கி கொடுத்த போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதில் பாடத்திட்டங்கள் வண்ணமயமா இருக்கு. அதோடு அருமையான புதிர்களும் வேத வினாக்களும் இதுல நிறைய இருக்கு. வேத சத்தியத்தால் நிறைஞ்சிருக்கு. மற்றும் பிள்ளைகளுக்கான 10 அற்புதமான சாகச பயணங்களும் இதுல இருக்கு. டிராகனை கொல்வது, ஒரே லைஃப் போட், கடல் வழியாக பயணம், விசில் அடித்து கல்லறை வழியாக செல்வது. நான் நிறைய கத்துக்கிட்டேன். இது இங்கிலீஷ்ல மட்டுமே கிடைக்கும். ஆனால் நம் மொழியை கற்றுக்கொண்டு வருகிறோம் இல்லையா? உங்கள் பிள்ளைகள் பைபிளில் இருந்து அரிய கருத்துக்களை அறிந்து கொள்ள எங்களை அல்லது SMS மூலம் உங்கள் செட்டை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.